தாய்ப்பாலுக்கு இணையான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரே அமிர்தம் தேங்காய்ப்பால் அப்படின்னு சொல்லி நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதாங்க உண்மை. நம்ம சித்தர்கள் இந்த தேங்காய்ப்பாலுக்கு அமிர்தம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ தாய்ப்பாலை விட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தேங்காய்ப்பால் எவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நான் சொன்ன செயல்முறையில் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% பல நோய்களை தட்டி தூக்கலாங்க. இந்த தேங்காய்ப்பால் வந்துங்க எப்படி குடிக்கணும், என்ன அளவு குடிக்கணும், உச்சி முதல் உள்ளங்கால் வரை இருக்கிற பல ஆயிரம் நோய்களை தட்டி தூக்குங்க. உடம்பில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் அனைத்து செல்களையும் புதுப்பித்து ஒரு கண்ட்ரோலில் வைக்கிறதுனால நமக்கு எல்லா டிசீஸுமே தட்டி தூக்கலாங்க. அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. அதாவது எல்லாருக்குமே இந்த தேங்காய்னா நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம்? குருமாக்கு பயன்படுத்துவோம், சட்னி செய்ய பயன்படுத்துவோம். அதாவது நம்ம மனசில் என்ன இருக்குன்னா, தேங்காய்னா அது நமக்கு சரியாக பயன்படுத்த தெரியறதில்ல. இன்னும் சொல்லப்போனால் நம்ம மனநிலை எப்படி இருக்குன்னா, அதில் கொலஸ்ட்ரால் நிறையா இருக்குது, கொழுப்பு நிறையா இருக்குது, அதை சாப்பிட்டா ஜீரணமாகாது, டைஜஷன் ப்ராப்ளம் வரும், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி பல சிந்தனைகளை நம்ம வச்சுருக்கோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இதெல்லாம் உண்மையா, அதில் என்ன சத்துக்கள் இருக்குது, எப்படி பயன்படுத்தினா நல்லது, நம்ம சித்தர்கள் அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு 10 வழிமுறைகள் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன். இந்த வீடியோனுடைய முடிவில் தேங்காய்ப்பால் எவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. நான் சொன்ன செயல்முறையில் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா 100% பல நோய்களை தட்டி தூக்கலாங்க. சித்தர்கள் இதுக்கு என்ன தெரியுங்களா சொல்லியிருக்காங்க? 100% அதாவது இம்யூனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, நோய் எதிர்ப்பு சக்தியை ஈக்குவலன்ட் டு பிரெஸ்ட் மில்க், அதாவது தாய்ப்பாலுக்கு இணையான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட ஒரே அமிர்தம் தேங்காய்ப்பால் அப்படின்னு சொல்லி நம்ம சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதாங்க உண்மை. எப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. ப்ராக்டிக்கலாக நம்ம பேசலாங்க. இப்போது எங்கள் தாத்தா பாட்டி இருந்த அந்த உடல்நிலை எங்கள் அம்மா அப்பாவுக்கு இல்லை. இதுதான் உண்மை. எங்கள் அம்மா அப்பாவுக்கு இருந்த உடல்நிலை எனக்கு இப்போ 30 வயசில் இல்லை. எங்கள் பாட்டி ஒரு 60 வயசில் செஞ்ச வேலையை என்னால் 30 வயசில் செய்ய முடியல. இதுதான் 100% உண்மை. இன்றைக்கி எனக்கு அப்புறம் இருக்கிற ஜென்ரேஷன் நான் இப்போ 50 வயசில் செய்கிறத அவங்களால 20 வயசில் செய்ய முடியல. இதுதாங்க உண்மைத்தன்மை. புரியுதுங்களா? காரணம் என்ன? உணவு முறைகள் சரியில்லை. உணவு முறையும் உடற்பயிற்சியும் சரியில்லை. அந்த காலகட்டத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன உணவு சாப்பிட்டாலும் உடல் உழைப்பு இருந்தது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்மளோட வேலைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா உடல் உழைப்பு ஜீரோன்னே சொல்லலாம். அதாவது நம்மள இப்போ வாண்டடாக வாக்கிங் போகிறோம், வாண்டடாக டிரைவிங் போகிறோம், வாண்டடாக சைக்கிளிங் போகிறோம், வாண்டடாக ஸ்விம்மிங் போகிறோம், வாண்டடாக ஜிம்முக்கு போகிறோம். நல்லா புரியுதுங்களா? ஆனால் ஃபஸ்ட்டில் அப்படி கிடையாது. அவங்க சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஒவ்வொருத்தரும் உடல் உழைப்பு கொடுத்தாங்க. இப்போ உடல் உழைப்பு இல்லை. ஏன்னா அந்த மாதிரி காலகட்டம், அந்த மாதிரி வேலை வாய்ப்புகள். ஓகேங்களா? நம்ம எதை சொல்லி தப்பு இல்லை, இப்படி தான் இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம உடம்பை எப்படி நம்ம பாதுகாக்கணும், இதுதான் நம்ம சித்தர்கள் இந்த தேங்காய்ப்பாலுக்கு அமிர்தம் அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ தாய்ப்பாலை விட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ஒவ்வொரு பாயிண்ட்டாக புரியும் பொழுது இந்த வீடியோவுடைய முடிவில் இந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இந்த தேங்காய் பால் வந்துங்க எப்படி குடிக்கணும், என்ன அளவு குடிக்கணும், உச்சி முதல் உள்ளங்கால் வரை இருக்கிற பலாயிரம் நோய்களை தட்டி தூக்குங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு ஜீரண மண்டலம் அற்புதமாக செயல்படுத்துங்க. கரெக்டாக ஒரு 50 ml தேங்காய் பால் காலையில் டெய்லி வாரத்துக்கு 3 நாள் குடிங்க போதும். ஒரு வாரத்துக்கு 3 நாள், ஒரு 100 நாள் 180 நாள் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். நான் சொல்கிற ஒவ்வொரு நோய்களுமே உங்களுக்கு வரவே வராது. நல்ல பிரெயின் ஆக்டிவிட்டியோட ரொம்ப செழிப்பாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு ஜீரணத்தை சூப்பராக செயல்படுத்தும். அப்போ வயிறு ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் இஷ்யூ, வயிற்று எரிச்சல், டைஜஷன், இன்டெஸ்டைனல் ப்ராப்ளம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ரெண்டாவது விஷயம் அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்சர்னால் உடம்புக்குள்ளே இருக்கிற புண், அதெல்லாம் கிளியர் ஆகிடுங்க. அதே மாதிரி குடலில் இருக்கிற புண், அதே மாதிரி என்ன சொல்லுவாங்கன்னா இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புக்குள்ளே அங்கங்கே வீக்கங்கள்லாம் இருக்கும். பல உணவு முறைகள், கடினமான உணவுகள்லாம் அங்கங்கே போய் இடித்து கொஞ்சம் இன்ஃப்ளமேஷன் இருக்கும், வீக்கம் இருக்கும். அதையெல்லாம் 100% ஜஸ்ட் 60 டேஸ் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். வாரத்துக்கு 3 நாள் 50 ml தேங்காய் பால் நீங்கள் குடிச்சு பாருங்கள். சூப்பராக அந்த இன்ஃப்ளமேஷன் எல்லாமே போயிடுங்க. இன்னொன்று சொல்லுவாங்க, குடல் புற்றுநோய் அப்படின்னு சொல்லுவாங்க, பவுல் கேன்சர். ஜஸ்ட் செயல்படுத்தி பாருங்கள், பவுல் கேன்சரே கிளியர் ஆகிடும். மூணாவது விஷயம், குழந்தைங்களுக்கு என் பெரியவங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா பிரெயின் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா நல்லா படிப்பாங்க. காலேஜ் போகிறவங்க, வேலை செய்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட எஃபிஷியன்சி அந்தளவுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். பாடி டயர்ட்னஸ் இருக்காது. கான்சன்ட்ரேஷன், எஃபிஷியன்சி 100% சூப்பராக இருக்கும். நாலாவது விஷயம், நம்மளோட நர்வ்ஸ் ஃபுல்லாக ரொம்ப டைட்டாக ரொம்ப சூப்பராக எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குங்க. அஞ்சாவது விஷயம், ஞாபக மறதி. இன்றைக்கி எல்லாருக்குமே இருக்கிறது என்ன தெரியுங்களா? ஒரு இடத்துல நம்ம வச்சுருவோம், எங்கே வச்சோம் என்னன்னு தெரியாது. இந்த ஞாபக மறதி டாக்டர்ஸ்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா அமீசியான்னு சொல்லுவாங்க. ஒரு 30 நாள் இதை செயல்படுத்தி பாருங்கள், 100% ஞாபக மறதி நம்மளை விட்டு போயிடும். ஆறாவது விஷயம், எலும்பு மற்றும் தசை மண்டலம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள், ஒரு 30 to 45 டேஸ்லேயே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஓகேங்களா? எந்த வயதினரும் நீங்கள் குடிக்கலாங்க. இதுக்கெல்லாம் ஏஜ் பாரே கிடையாது. ஜஸ்ட்டு 50 ml நீங்கள் குடித்தா போதும். ஒரு சின்ன கண்டிஷன் என்னன்னு தெரியுங்களா? இந்த 50 ml நிறைய பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு குடிக்கக்கூடாது. ஓகேங்களா? ஃப்ரெஷ்ஷாக செய்யணும், மிக்சியில் போட்டு அரைக்கணும். காட்டன் கிளாத் வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்டு 50 ml 60 ml 70 ml குடிக்கலாம். இவ்வளோ போதுங்க. வயசு பையனாக இருந்தால் இன்னொரு 50 ml, 60 70 ml, 100 ml கூட குடிக்கலாம். இல்லையா 50 ml கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கோங்க. வாரத்துக்கு 3 நாள், ஒரு 100 நாள் செயல்படுத்தி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் வரும். ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்க வேணாம். இப்போ எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா கீத்தே தனியாக கிடைக்கும். 3 கீத்து வாங்குவேன். வாங்கிட்டு வரும்போது ஒரு கீத்து சாப்பிட்ருவேன், 2 கீத்தில் ஜூஸ் போட்டு நல்லா 50 ml குடிச்சிருவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? இல்லை ஒரு தேங்காய் உடைச்சிங்கன்னா ஜஸ்ட்டு எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு ஒரு 50 ml வர மாதிரி செயல்படுத்திட்டு குடிச்சிடுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்க வேணாம். ஏன்னா அதுக்கு சைடு எஃபெக்ட் நிறையா இன்க்ரீடியன்ட்ஸ் நமக்கு ஆட் ஆகிடும். ஓகேங்களா?
ஏழாவது விஷயம், டியூபர்குலோசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, காச நோய் 100% கிளியர் ஆகிடுங்க. எட்டாவது விஷயம், நம்மளோட லங்ஸோட எஃபிஷியன்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். நுரையீரல் எஃபிஷியன்சி. அப்போ லங்ஸோட எஃபிஷியன்சி சூப்பராக இருக்குன்னா மூச்சு சம்பந்தமான நோய்கள், வீசிங்கு, சளி, ஆஸ்மா, மழையில் போனால் சேர்றதில்ல, டெம்பரேச்சர் வேரியேஷன் ஆனால் சளி வர்றது, இதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. தும்மல், த்ரோட்டு எல்லாமே சூப்பராக அந்த நுரையீரல் சம்பந்தமான அனைத்து நோய்களையும் தட்டி தூக்கலாம். Number 9, skin, hair, face glow, அந்த இரிட்டேஷன் இதெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. சூப்பராக உங்களோட ஸ்கின்னு, உங்கள் ஃபேஸ்லாம் பார்க்குறதுக்கு பளபளபளன்னு இருக்கும். ஜஸ்ட்டு சாப்பிட்டு பாருங்கள், ஒரு 100 நாள் செயல்படுத்தி பாருங்கள். கேரளாவில் இருக்கிறவங்களாம் ரொம்ப அழகாக இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஏன் தெரியுங்களா? அவங்க இந்த தேங்காயை அதிகமாக பயன்படுத்துவாங்க, தேங்காய் எண்ணெயும் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இதுதான் காரணம். நம்மலாம் தேங்காய் எண்ணெய் தலைக்கு தடவி எத்தனையோ வருஷம் ஆச்சு, புரியுதுங்களா? கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் எல்லாம் யூஸ் பண்ணுங்கள், தலைக்கு ஆயிலெலாம் தடவுங்க. நைட்டு படுக்கும் பொழுதாவது ஆயில் தடவிட்டு படுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. குளிக்கும் பொழுது தேங்காய் பால் அதிகமாக இருக்கா, இப்போ ஒரு டம்ளர் நான் குடிச்சிட்டேன், இனி கொஞ்சம் தேங்காய் பால் இருக்குன்னா தலைக்கு நல்லா தேய்ச்சிக்குங்க. ஒரு 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் குளிங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கா, உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சிக்குங்க. ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் குளிங்க. இவ்வளோ தான், எதையும் வேஸ்ட் பண்ண வேணாம். சிறப்பாக செயல்படுத்தினா ஃபேஸ் நல்லா க்ளோவாக இருக்கும், ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. 10வது விஷயம், லைஃப் லாங் ஒரு பார்ட்னரோட ஒரு அட்ராக்ஷனாக இருக்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணோன்னா 6 மாதம் 8 மாதம் சண்டை வந்துடுது. அந்த ஒரு அட்ராக்ஷன் கம்மியாயிடுது. நீங்கள் இந்த தேங்காய் பாலில் 2 பேருமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட அட்ராக்ஷன், உங்களோட அந்த லைஃப் லாங் ஹாப்பினஸ் பார்த்தீங்கன்னா ஒரு க்ளோஸாக ஒரு ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும் because of இந்த தேங்காய் பால். புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 11வது விஷயம், மொத்தம் 15 விஷயங்க, 10 விஷயம்னு நான் சொல்லிட்டேன். 11வது விஷயம், ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, கோபம், வருத்தம், வேதனை, துக்கம், எதை நடந்த நிகழ்வுகளை போட்டு திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறது, பய உணர்வு, இது எல்லாம் போயிடுங்க. ஸ்ட்ரெஸ் எல்லாமே போயிடுங்க. ஆங்ஸைட்டி இதெல்லாம் போயிடும். நல்ல தூக்கம் வரும். ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். 12வது விஷயம், கொலஸ்ட்ரால். நம்ம உடம்புல கொலஸ்ட்ரால் ஸ்டோர் ஆகாதுங்க. நிறைய பேர் தப்பாக நினச்சிட்டு இருக்கிறீங்க, தேங்காய் சாப்பிட்டா தேங்காய் பால் குடித்தா கொலஸ்ட்ரால் ஸ்டோர் ஆகிடும்னு நினைக்கிறீங்க. 100% கிடையாது. ஹெச்டிஎல் தான் இன்க்ரீஸ் ஆகும். ஹெச்டிஎல்னா என்னங்க? ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன். அதாவது நல்ல புரோட்டீன் நம்ம உடம்புக்கு எவ்வளோ தேவையோ அது சூப்பராக இன்க்ரீஸ் ஆகும். அதனால் தாராளமாக 50 ml வாரத்துக்கு 3 நாள் சிறப்பாக தேங்காய் பாலை குடிக்கலாம். 13வது ட்ரைக்ளிசரைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனோட லெவலை வந்து கரெக்டாக அலைன்மெண்ட் பண்ணும். இதுவும் ஒரு வகையான கொழுப்பு, இதை சூப்பராக அலைன் பண்ணும். 14வது, சுகரை கண்ட்ரோல் பண்ணுங்க. என்ன சார் நம்பவே முடியல, எப்படி சார் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், இதுக்கு கிளைசமிக் இண்டெக்ஸ் அதிகமாச்சே சார். உங்கள் கேள்வி எனக்கு புரியுது. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா, இதில் இருக்கிற அந்த கார்போஹைட்ரேட்ஸ்க்கு லோடு வந்து பார்த்திங்கன்னா லோடு லெவல் ரொம்ப கம்மி. அந்த லோடு லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த சர்க்கரை தன்மை ரொம்ப ரொம்ப குறைவு. சுகர் இருக்கிறவங்க தாராளமாக குடிக்கலாம், ஹெல்த்தியாக இருக்கலாம். அதனால் இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து இந்த தேங்காய் பால் குடிக்காமல் விட்டுறாதீங்க. வாரத்துக்கு ஒரு 50-50 ml sugar இருக்கிறவங்களும் குடிச்சு பாருங்கள், சுகர் லெவலே கண்ட்ரோல் ஆகும். 15வது விஷயம், நம்ம பாடி வந்துங்க நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இப்போ இந்த வெயிட் லாஸ்லாம் பண்ணுறீங்கல்ல, அவங்கெல்லாம் இதை நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டாக இன்டேக் எடுக்க எடுக்க எப்போ வெயிட் உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த வெயிட்டு குறையணுமோ இல்லை ஏற்றணுமோ அதற்குண்டான செயல்பாடுகளை 100% செயல்படுத்தியே தீரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், 15 விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன். இளநீரை விட இந்த தேங்காய் பாலுக்கு அந்த அளவுக்கு சத்து இருக்குங்க. இப்போ நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க, தாய்ப்பாலை விட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறது இந்த தேங்காய்ப்பால். 100% செயல்படுத்துங்க. எப்படி சார் இவ்வளோ சத்து இதில் என்ன தான் சார் அப்படி இருக்குன்னா, இதில் கெமிக்கல் இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன இருக்குன்னீங்கன்னா, இது வந்து சேச்சுரேட்டட் ஃபேட் தான், இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதில் இருக்கிற அந்த லாரிக் ஆசிட், லாரிக் அமிலம் பார்த்திங்கன்னா மோனோலாரிக் கண்டென்ட் இருக்கிறதுனால தாய்ப்பாலுக்கு ஈக்குவலாக அதை விட ஒரு படி ஸ்டெப் அதிகமான சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால உடம்பில் உள்ள அனைத்து உறுப்புகளையும் அனைத்து செல்களையும் புதுப்பித்து ஒரு கண்ட்ரோலில் வைக்கிறதுனால நமக்கு எல்லா டிசீஸுமே தட்டி தூக்கலாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு சிறப்பான புரிதல் தன்மை இருக்கும். ஜஸ்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், இதை செயல்படுத்தி பாருங்கள். 100% எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராதுங்க. எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, அதெல்லாம் கவலைப்படவே கவலைப்படாதீங்க. 50 ml ஒரு வாரத்துக்கு 3 முறை எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? எக்ஸஸாக இருந்தால் ஃப்ரிட்ஜில் மட்டும் தயவு செய்து வச்சுருந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி சாப்பிட வேணாம், குடிக்க வேணாம். ஃபஸ்ட்டு இன்டேக் மட்டும் எடுங்க, ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி எல்லாம் குடிக்க வேணாம். இன்னொரு டிப்ஸ் தரேங்க. இப்போ தேங்காய் பால் கட் பண்ணிட்டீங்க, கீற்று போட்டு ஒரு தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சிட்டிங்கன்னா அது ஒரு 2 நாள் 3 நாள் நீங்கள் வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க வேணாம். தண்ணியில் அந்த தண்ணியை மட்டும் அப்பப்போ ஒரு சாயந்தரம் ஆனால் நைட் ஆனால் அந்த தண்ணியை மட்டும் மாற்றிட்டே இருங்க. 3 நாள் 4 நாள் ஏன் ஒரு வாரம் கூட பயன்படுத்தலாங்க. ஸோ இந்த வழிமுறைகளை பயன்படுத்தி இந்த தேங்காய் பாலை ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. ஜஸ்ட் வாரத்துக்கு 3 நாள் ஒரு 100 நாள் செயல்படுத்துங்க. 100% உங்கள் உடலில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்த லாரிக் ஆசிட் ஏற்படுத்தி உடலில் உள்ள நோய்களை எல்லாம் சூப்பராக கிளியர் பண்ணி ஒரு 100% எனர்ஜி, ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி. எந்த கிளைமேட் சேஞ்ச் ஆனாலும் பரவாயில்ல, தண்ணி மாற்றி குடித்தாலும் சரி, நான் சொல்கிற தண்ணி வேறுங்க, நீங்கள் நினைக்கிற தண்ணி வேறு. நான் சொல்கிறது குடிநீரை சொல்கிறேன், H2O வாட்டரை சொல்கிறேன். ஒரு இடத்துக்கு போவோம், இன்னொரு இடத்துக்கு போவோம், அந்த தண்ணி குடிப்போம், எல்லாமே செட் ஆகுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். 100% செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.